Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னுடைய யதார்த்தமாகத்தான் உன்னுடைய வீட்டிற்குள் நான் வந்தேன். ஆனால் நீ சொல்வாய், எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது என்று, என்னை காப்பாற்றுங்கள் என்று. ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உன்னை சேர்த்து கஷ்டப்படுத்துகிறார்கள் என்பதை ஏன் என்னிடம் சொல்லவே இல்லை? எனக்கு ஒன்றும் தெரியாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நான் தண்டித்து விடுவேன் என்று பய பயந்து விட்டாயா? நான் என்ன உன்னை கஷ்டப்படுத்துபவனா? உன்னை சந்தோஷப்படுத்துபவன் தானே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை அனைத்தையுமே சரி செய்து நிம்மதியாக வாழ வைப்பவன் தானே. என்னிடமிருந்து எதற்காக நீ எல்லாவற்றையும் மறைக்கிறாய்? மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? தொல்லை கூட கிடையாது. விட்டாலும் உன் வீட்டிற்கு வரும்பொழுது சரி, உன்னை நான் பார்க்கும் பொழுதும் சரி, நான் சரியாக உன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விடுவேன். நீ தெரியாது என்று எல்லாம் நினைத்து என்னிடமிருந்து எதையும் மறைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் வாழ வைக்க மிகவும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வசதியாகவும் மன திருப்தியாகவும் இருக்கும் வாழ்வில் நீ மன அமைதியுடன் வாழவும் அனைத்துமாகவே நான் உனக்கு ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றேன். போராடிய போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்தது. இதற்கு மேல் நீ போராடவே மாட்டாய். ஏனென்றால் அனைத்தையும் நீ சுலபமாகவே செய்து விடுவாய். நீ போராடிய நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி சந்தோஷம்தான் உன் வாழ்க்கையில். ஏனென்றால் நீ எல்லாவற்றையும் பார்த்து இதற்கு மேல் எனக்கு பாரத்தையே தராதீர்கள் சாயப்பா என்று கேட்ட உனக்கு நான் எப்படி தருவேன்? நிச்சயமாக இதற்கு மேல் நீ கேட்டது அனைத்துமே நான் என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கும். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உனக்கு பிரச்சனைகள் தருகிறார்கள் என்று நினைக்காதே. அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் மிகப்பெரிய பாவத்தை சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். நிச்சயமாகவே அவரவர்களுக்கு தேவையான தண்டனை கிடைக்கும். அதுபோலவே அவர்களும் மனம் திறந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்பார்கள். இது வெறும் கதை என்று நினைக்காதே. வாழ்க்கையில் நடக்கப் போவது இதுதான். நடக்கப் போவதே சொல்லிவிட்டேன். நட்பு நம்புவதும் நம்பாததும் உன்னுடைய கையில் இருக்கிறது. நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்வில் கஷ்டங்கள் வரலாம், ஆனால் அதுவே நிலையாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும் என்பதை ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே.
என்னுடைய குழந்தைகளுக்கு நான் எதையுமே கஷ்டங்களை நிலையாக தரமாட்டேன். எல்லாமே ஒரு பாடங்களை பாடங்களை பாடம் என்பது சீக்கிரமாகவே முடிந்துவிடும். சந்தோஷமானது சீக்கிரமாகவே பிறந்துவிடும் என்று கண்ணீரை துடைத்து கொண்டு நிம்மதியாக இரு. இந்த நொடி உன்னை யாராவது தேவையில்லாமல் ஒரு சண்டை போடுவதற்காக இழுத்தார்கள் என்றால் இல்லை, உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக பேசுவார்கள் என்றும் காதில் வாங்காமல் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.